Welcome to T R P G K study. பொது அறிவு கேள்வி பதில் தொகுப்பில் உங்களுக்கான முதல் கேள்வி. இந்தியாவின் சுத்தமான நதி எது? A Ganga, B Umkot, C Sarayu, D Godavari. சரியான விடை பி உம்கோட். இரண்டாவது கேள்வி. குளிர்காலத்தில் அதிகமாக தேநீர் குடிப்பதால் ஏற்படும் நோய் எது? ஏ சர்க்கரை, பி மலச்சிக்கல், சி மார்பில் எரியும் உணர்வு, டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும். மூன்றாவது கேள்வி. மிக நீண்ட தூரம் பயணிக்கும் இந்திய ரயில் எது? A Vande Bharat Express, B Shatabdi Express, C Vivek Express, D Capital Express. சரியான விடை சி விவேக் எக்ஸ்பிரஸ். நான்காவது கேள்வி. சந்திரயான் த்ரீ எப்போது ஏவப்பட்டது? ஏ இரண்டாயிரத்தி பதினாறு, பி இரண்டாயிரத்தி பன்னெண்டு, சி இரண்டாயிரத்தி பதினெட்டு, டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரியான விடை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஐந்தாவது கேள்வி. பேருந்து எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? A India, B England, C Ilangai, D America. சரியான விடை பி இங்கிலாந்து. ஆறாவது கேள்வி. ராமாயணத்தை எழுதியவர் யார்? A Valmiki, B Kalidasar, C Vedavyas, D Tulsidas. சரியான விடை ஏ வால்மீகி. ஏழாவது கேள்வி. நமது சூரிய மண்டலத்தில் எத்தனை நிலவுகள் உள்ளன? ஏ ஒன்று, பி நூற்றி இருபது, சி நூத்தி எண்பது, டி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. சரியான விடை டி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. எட்டாவது கேள்வி. எந்த இந்திய வீரரின் செல்ல பெயர் கப்பார்? A Shikhar Dhawan, B Dhoni, C Sachin, D Kohli. சரியான விடை ஏ ஷிகர் தவான். ஒன்பதாவது கேள்வி. குளிர்காலத்தில் வெந்நீர் குடிப்பதால் எந்த நோய் குணமாகும்? ஏ உடல் பருமன், பி மலச்சிக்கல், சி மன அழுத்தம், டி மேலே உள்ள அனைத்தும்.
சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும். பத்தாவது கேள்வி, எந்த நாட்டில் நாய் வணங்கப்படுகிறது? ஏ நேபாளம், B Chile, C Cuba, D Denmark. சரியான விடை ஏ நேபாளம். உங்களுக்கான கேள்வி, இந்தியாவின் தேசிய பழம் எது? ஏ ஆப்பிள், பி மாம்பழம், சி அன்னாச்சி, டி கொய்யா. இதற்கான விடையை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.